வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
captain விஜயகாந்திற்கு சிறுவயது முதலே உயிர் நண்பனாக இருந்தவர் இப்ராஹிம் ராவுத்தர். இவர்களது நட்பை பற்றி திரையுலகினர் அனைவரும் அறிவார்கள். கர்ணன் துரியோதனன், பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன், ஔவையார் அதியமான் இந்த பெயர்களெல்லாம் நட்பின் இலக்கணத்தை காலத்தை கடந்து தாங்கி நிற்பவை. அந்த வரிசையில் captain vijayakanth மற்றும் இப்ராஹிம் ராவுத்தர் இடையிலான நட்பு நிச்சயம் இடம்பெறும். அத்தகைய நட்புடன் இருந்தவர்கள் ஒரு கட்டத்தில் முழுவதுமாக பிரிந்தனர். captain ராவுத்தர் நட்பு முறிந்ததற்கான காரணம் என்ன, அதன் பின்னணியில் இருந்தது யார் என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். சிறு வயது நண்பர்களான இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்தும் சினிமாவில் நடிக்க விரும்பி ஒன்றாக மதுரையிலிருந்து கிளம்பி சென்னை வந்தவர்கள். இதில் நண்பன் விஜயகாந்தை சினிமாவில் ஹீரோவாக நடிக்க வைத்து பெரிய ஆளாக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக இருந்துள்ளார் ராவுத்தர். சென்னை வந்ததிலிருந்து இருவரும் அனைத்து சினிமா கம்பெனிகளுக்கும் ஏறி இறங்கி உள்ளனர். அந்த சமயத்தில் ஏவிஎம் மூவிஸ் முரட்டுக்காளை திரைப்படத்தை தயாரித்தது. அதில் ஹீரோவாக ரஜினியும் வில்லனாக விஜயகாந்தையும் புக் செய்து விஜயகாந்திற்கு அட்வான்ஸும் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் ராவுத்தர் வெளியூரில் இருந்திருக்கிறார். ஏவிஎம் படத்தில் விஜயகாந்த் வில்லனாக நடிக்க இருக்கும் செய்தி தெரிந்ததும் உடனடியாக சென்னை வந்தவர் விஜயகாந்திடம், நீ நடித்தால் ஹீரோவாகத்தான் நடிக்க வேண்டும், வில்லனாகவோ துணை கதாபாத்திரமாகவோ நடிக்கக்கூடாது. ஆகையால் அந்த அட்வான்ஸ் பணத்தை ஏவிஎம் நிறுவனத்திடமே கொடுத்துவிடு என்று கூறியிருக்கிறார். நண்பன் சொல்லை தட்டாத விஜயகாந்தும் மறுவார்த்தை பேசாமல் ஏவிஎம்மிடம் பணத்தை திருப்பி தந்துள்ளார். ஒருவேளை விஜயகாந்த் முரட்டுக்காளையில் வில்லனாக நடித்திருந்தால் கடைசி வரை அவர் வில்லன் நடிகராகவே சுருங்கி இருக்கக்கூடும். அவர் எந்த படத்தில் நடிக்க வேண்டும், எந்த உடை போட வேண்டும், எந்த காரில் போக வேண்டும் என்பது வரை அனைத்து முடிவையும் அனுசரணையோடும் அக்கறையோடும் ராவுத்தர் தான் எடுப்பாராம். இப்படி நண்பன் திரைத்துறையில் ஒரு முக்கிய இடத்தை பிடிப்பதற்கு பக்கபலமாக இருந்துள்ளார் ராவுத்தர். விஜயகாந்திடம் ஒரு வேலை ஆக வேண்டும் என்றால் ராவுத்தரிடம் சொன்னால் போதும். இப்படி நண்பர்கள் இருவரும் நகமும் சதையுமாக இருந்து வந்தனர். இவ்வளவு ஏன், விஜயகாந்த் நடிக்கும் திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்று இஸ்லாமியரான ராவுத்தர் திருப்பதிக்கு சென்று மொட்டை போடும் அளவுக்கு இருவரும் உயிர் நண்பர்களாக இருந்துள்ளனர். திருமணம் செய்து கொண்டால் வரும் மனைவி நட்பை பிரித்துவிடக்கூடும் என்று 38 வயது வரை விஜயகாந்த் திருமணமே கூட செய்து கொள்ளாமல் இருந்து வந்தார். ஆனால் ராவுத்தர் தான் பிடிவாதமாக இருந்து விஜயகாந்தை கட்டாயப்படுத்தி தானே அலைந்து திரிந்து ஜாதகம் பார்த்து பிரேமலதாவை திருமணம் செய்து வைத்தார். ஆனால் திருமணம் ஆனதுமே ராவுத்தரை கொஞ்சம் கொஞ்சமாக விலக்க ஆரம்பித்தார் பிரேமலதா.
அதுவரை ராவுத்தர் பிலிம் சார்பிலேயே சொந்த படம் தயாரித்து நடித்து வந்த விஜயகாந்த் அதன் பிறகு தனது மச்சான், அதாவது பிரேமலதாவின் தம்பி எல்.கே. சுதீஷ் ஆரம்பித்த captain சினி கிரியேஷன் சார்பில் திரைப்படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு ஏகப்பட்ட சொத்துகளும் வாங்க ஆரம்பித்தார். ஆனால் ராவுத்தருடன் இருந்த வரையிலும் நிறைய சம்பாதித்த போதும் எதுவும் சொத்து சேர்க்கவில்லை என்று பிரேமலதா தரப்பில் குறை கூறப்பட்டது. இது பற்றி கூறும் விஜயகாந்திற்கு நெருக்கமானவர்கள், விஜயகாந்திற்கு அரசியல் ஆசை ஊட்டியதில் ராவுத்தருக்கு பெரும் பங்குண்டு. நீ வருங்கால முதலமைச்சர்டா என்றுதான் அவர் விஜயகாந்தை எப்போதும் கூறுவார். அதற்காகவே மக்கள் மத்தியில் விஜயகாந்திற்கு நல்ல இமேஜ் ஏற்பட வேண்டும் என்று ஏகப்பட்ட நற்பணிகள் செய்ய வைத்தார். ராவுத்தர் கூறியதால் நிறைய பேருக்கு உதவிகள் செய்தார் விஜயகாந்த். விஜயகாந்த் அரசியலுக்கு வருவதற்கு வலுவான அடித்தளமாக ஏராளமாக செலவு செய்து விஜயகாந்த் ரசிகர் மன்றங்களை தமிழ்நாடு முழுக்க வலுவாக கட்டமைத்தார். மற்றபடி விஜயகாந்த் பணத்திற்கு ராவுத்தர் ஆசைப்பட்டதில்லை. ஆனால் விஜயகாந்த் ராவுத்தர் நட்பு பற்றி அதிகம் அறியாத புதிதாக வந்த பிரேமலதாவால் இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்கின்றனர். பிரிந்து இருந்தபோதும் ராவுத்தர் மறைந்தபோது விஜயகாந்த் நேரில் சென்று வாய்விட்டு கதறி அழுதது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.